மகிழ்ச்சியான காலை வணக்கம். தினம் ஒரு நிமிடம் Mahatria வின் கருத்துக்களின் தொகுப்பிலிருந்து நேற்றைய தொடர்ச்சி. பொறுமையும் விடாமுயற்சியும் எப்போதும் பலனைத் தரும். உங்கள் நியாயமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யாத போதும் சில முக்கியமான உறவுகளை மாற்ற முடியாது. இத்தகைய உறவுகளில் மாமரத்தை ஒரு மாமரமாக ஏற்றுக்கொண்டு அதற்கேற்ப உங்கள் எதிர்பார்ப்புகளை மாற்றிக்கொள்ளுங்கள். அது உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும். உங்கள் சொந்த நலனுக்காக மாம்பழங்களை விரும்பி சுவைக்கும் பழக்கத்தை வளர்த்து கொள்ளுங்கள். நீங்கள் வேலை செய்யும் நிறுவனத்தை உங்களால் மாற்றிக்கொள்ள முடியும். அத்தகைய சந்தர்ப்பங்களில் உங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப ஒரு மரத்தை கண்டுபிடித்துக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்புகளை கையாளுவதில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்றால், உலகத்திலிருந்து நீங்கள் வேண்டும் அனைத்து எதிர்பார்ப்புகளையும் முதலில் உங்களிடமிருந்து எதிர்பாருங்கள். வாழ்க்கையின் ஆரம்பத்திலேயே நம் அனைவருக்கும் இது கற்பிக்கப்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உங்களின் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் ஒருபோதும் நிறைவேறாது. அதே சமயம் உங்களின் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேற்றப்படாமலும் போகாது. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும் நண்பர்களே. உங்கள் Murali Srinivasan.